om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்னவுடனே எதுவுமே யோசிக்காம இந்த murugan உனக்கு நல்லதுதான் செய்வேன், நான் தருவேன்னு நம்பிக்கையோடு என் கைகளை தொட்டு விட்டாய். அப்படி இருக்கும்போது இனிமேலும் உன்னை கஷ்டப்படவோ கவலைப்படவோ விட்டு வைக்க மாட்டேன். நான் சொன்ன இந்த தேதியில் சரியாக புதுசாக பிறக்கும் புத்தாண்டு நாளன்று உன் கையில் மிக பெரியதை, மிக சிறப்பானதை, மிக சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விஷயத்த உன் வாழ்க்கையிலையும் கூட ஒப்படைக்க போறேன். எல்லார்கிட்டையும் நீ உண்மையாக இருந்து நிறைய ஏமாற்றங்களை சந்திச்ச. நேத்து வரைக்கும் நேர்மையாக இருந்த நீ எல்லாத்தையும் இழந்து இப்போ மனவேதனையோடு இருக்க. ஆனா உனக்கு துணையா ஒருத்தர் கூட இல்லை. எல்லார்கிட்டையும் ரொம்ப கண்ணியமா, நியாயமா, நேர்மையான முறையில் நீ நடந்துக்கிட்டாலும் எல்லாருமே உன்னை காயப்படுத்த தானே செஞ்சாங்க. நீ என்னதான் நியாயத்தையே பேசினாலும் மீண்டும் மீண்டும் அவமானத்தை மட்டுமே சந்திச்ச. நீ கேட்ட கேள்விகள் எல்லாம் நிராகரிப்புக்கு உள்ளானது. நீ எல்லாருக்கும் செஞ்ச உதவிகளை எல்லாரும் ஏத்துக்கிட்டு உன்னை யாவே ஏமாளியாக மாத்திட்டாங்க. உதவிகளை பெற்றுக்கொண்ட ஒருவர் கூட உன் மேல நன்றி உணர்ச்சியோட திரும்ப எதுவுமே செய்யலைங்கிறதையும் இந்த முருகப்பெருமான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நீ தவறு செஞ்சவங்களை கண்டிச்ச, அவர்கள் செய்த தவறை விமர்சனத்துக்கு சொன்னாலும் அவர்கள் அதே தப்ப ஓ மேல பழியா போட்டு உன்னையே விமர்சனத்துக்கு உள்ளாக்கினார்கள். யார் என்ன சொன்னாலும் அந்த வாக்குகளை நம்பியனே இப்போ மனசு நொந்து போய் நொறுங்கி போயிருக்க. மொத்தத்துல இந்த வருடம் உனக்கு நிறைய விஷயங்களை கத்து கொடுத்துருச்சு. போலி மனிதர்களிடமிருந்தும் பொய்யான மனிதர்களிடமிருந்தும் வாழ்க்கையை கத்துக்கிட்டனே இனிமேலும் துன்பப்படவோ துயரப்படவோ உன் வாழ்க்கையை புதுசா வரப்போற புத்தாண்டு நாளை உனக்கான புது நாளாக அமைச்சு தர்றதுக்கு நான் தயாராயிட்டேன். நீ வழி தவறி போன வாழ்க்கையை நினைச்சு வருந்தாதே. வழி தவறி போனதும் தப்பான விஷயங்களை செஞ்ச மனிதர்களும் நிச்சயமாக அதற்குரிய தண்டனையை பெறுவாங்க. நீ இழந்ததை விட இப்போது இரண்டு மடங்கு பெறப்போற. இந்த உன் அப்பன் முருகப்பெருமான் நீ பொறுமையாக இருந்ததின் பலனாகவும் பரிசாகவும் உனக்கு வேண்டியதையெல்லாம் பொக்கிஷமாக உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். சந்தோஷங்கிறது பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் இல்லை. உனக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்த போதும் எல்லாத்தையுமே சமாளிச்சு வாழணும்னு நீ நினைச்ச. எல்லா கஷ்டங்களையும் ஏத்துக்கிட்டு அனுபவிச்சுக்கிட்டு அதை மாத்திக்கிட்டு எல்லா துயரங்களையும் நீக்கிக்கிட்டு வாழணும்னு நினைச்ச உன்னை இதற்கு மேலும் நான் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை என் செல்வமே.
நீ மகிழ்ச்சியாக இருக்க போற. இனி நடக்க போற எல்லா விஷயங்களையும் உனக்கான நன்மைகளாக நான் அமைச்சு தருவேன். இனி உன் வாழ்வில் ஒரு நாளும் ஆணவமோ அகங்காரமோ இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே இந்த முருகச் செயல்னு ஏத்துக்கிற அளவுக்கு மன பக்குவத்தை பெற தயாராகு. உன் வாழ்க்கை என் கையில நீ பொறுப்பை ஒப்படைச்சிட்ட. அப்படி இருக்கும்போது இனி எதுவுமே தவறாகவோ தப்பாகவோ நடக்காது. உன் ஆரோக்கியத்தில் மட்டும் நீ கவனம் செலுத்து. தொடர்ந்து நீ வெற்றி பெறும்படியும் நல்ல ஆரோக்கியத்தோட நிம்மதியா சந்தோஷமா வாழும்படியும் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக்கிறேன். நீ மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அனைத்தையுமே நான் செய்வேன் என் செல்வமே. நான் உனக்காக என்னதான் செஞ்சாலும் நீ மறுபடியும் மறுபடியும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறத முதல்ல நிறுத்து. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சு திருப்திகரமான நிறைவான வாழ்க்கையை நீ வாழ்வ. கூடிய சீக்கிரம் உன் வீட்டுக்கே நான் உன்னை தேடி வரப்போறேன். நான் வரக்கூடிய அந்த நேரத்தில் எல்லா கஷ்டங்களும் உன் வீட்டில இருந்து விலகி போயிருக்கும். செல்வச் செழிப்பு உன் வீட்டில் நிரந்தரமாக தங்க போகுது. இனிமே எதை நினைச்சும் கலங்காம கவலைப்படாம தைரியமாக இரு என் செல்வமே. ஒரு சில விஷயங்கள்ல நீ ஏமாறும்போது தனிமையை நாடி போகலாமா தனியா இருந்துடலாமான்னு உனக்கு தோணும். ஒரு சில விருச விஷயங்கள்ல துரோகத்தை பார்க்கும்போது இனி யாரையுமே நம்பக்கூடாதுன்னு எல்லாரையும் விலகி விட்டு போக யோசிக்கும். ஆனா ஒரு அவமானம் உனக்கு புது பாதையை காட்டப்போகுது. இத்தனை நாளா எல்லாரையும் நம்புனனே, இனிமேலும் ஏமாந்து போகக்கூடாது. உன் வலியையும் வேதனையையும் முழுசா புரிஞ்சுக்கிட்ட இந்த முருகப்பெருமான் உன் கஷ்டத்திற்கான நிரந்தரமான தீர்வை கொடுக்கறதுக்காக தான் என் கைகளை தொடச் சொன்னேன். என் கரம் தொட்ட உன் கைகளில் இனி சந்தோஷமான வாழ்க்கையை நீ பரிசாக பெற போற. உன்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு தட்சணை உன் பொறுமைதான். நீ எப்போதும் பொறுமையாக இருக்கணும் என் செல்வமே. உன் மனசுல இருள் சூழ்ந்தா, உன் மனசுல கெட்ட எண்ணங்கள் வந்தா, உன் மனசுல தீய யோசனைகள் வந்தா உன் வாழ்க்கையே இருள் சூழ்ந்துவிடும். எப்பவுமே எந்த சூழலிலும் நம்பிக்கையோட ஒளியினால் நல்ல விஷயங்கள் உனக்கு கொடுத்துட்டேன். நீ காட்ட தயாராகு. யார் உன்னோடு துணை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் தைரியமும் தன்னம்பிக்கையும் உன் போராட்ட குணமும் உனக்கு வெற்றியை தேடித்தரும். அதிர்ஷ்டத்தை விட உன் வாழ்க்கையில நீ எடுத்த முடிவுகள் தானே உனக்கு வெற்றியை தரும். இனிமேலும் நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் சறுக்குமா சரியா நடக்குமான்னு யோசிக்காம என் மேல பாரத்தை போட்டுட்டு முயற்சிகளை செய். உன் லட்சியத்தில் நிச்சயமாக நீ ஜெயிப்ப. யார் என்ன நினைப்பாங்களோ, என்ன சொல்லுவாங்களோ, நம்மளை கோச்சுக்குவாங்களோ, தப்பா நினைச்சுப்பாங்களோன்னு எதுக்கு எடுத்தாலும் அடுத்தவர்களையே நினைச்சு உன் வாழ்க்கையை அழிச்சுக்காத.
எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி இங்கு யாராலும் வாழவும் முடியாது, யாரையும் திருப்திப்படுத்தவும் முடியாது. உன் வாழ்க்கையில நீ என்ன செய்கிற, உன்னால என்ன செய்ய முடியுங்கிறத மட்டும் பாரு. உன் வாழ்வாதாரம் என்ன என்றெல்லாம் உனக்கு தானே தெரியும். உன் கஷ்டம் என்ன, உன்னுடைய சூழ்நிலை என்ன, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றது அடுத்தவங்களுக்கு தெரியாது. அவங்க தெரிஞ்சுக்கவும் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவரவர் வாழ்விலேயே ஆயிரம் கஷ்டம் இருக்கும்போது அடுத்தவர் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை பார்க்கறதுக்கும் அதை திருத்துறதுக்கும் இங்கு யாருக்குமே நேரம் இல்லை. நீ எப்போவுமே அடுத்தவங்களை பற்றி யோசிச்சு ஒன்றை கஷ்டப்படுத்திக்காத. உன் வாழ்க்கையை உன் எண்ணப்படி திருப்தியோட வாழ ஆரம்பி என் செல்வமே. நீ எவ்வளோ கஷ்டப்படுறன்றது எனக்கு தெரியும். இனிமேலும் எதை நினச்சும் யோசிச்சு கவலைப்படுறதோ சோர்ந்து போகவோ வேண்டாம். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த அப்பா murugan உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையோட நீ இருந்தினா நிச்சயமாக எல்லா நல்லதும் உன் வாழ்வில் நடக்கும் என் செல்வமே. நீ இதுவரைக்கும் நூறு வெற்றிகளை பார்த்தவன் அல்ல, ஆனா ஆயிரம் தோல்விகளை பார்த்த பிள்ளை நீ. அப்படி இருக்கும்போது இனிமேலும் நிச்சயமாக வெற்றி தான் உன்னை வந்து சேரும். எதற்குமே கலங்காதே. எல்லா நல்லதையும் நான் உனக்கு நடத்துகிறேன். உன் நீண்ட நாள் கனவு ஒன்றை மனசுலேயே வச்சுக்கிட்டு அது நல்லபடியாக நடக்கணுமேனு தவிச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். உன் கனவு எப்போது நிறைவேறுமோ அதை என்னிடம் விட்டுவிடு. நீ கவலையோடு ஒவ்வொரு நாளையும் கடந்து வருவதற்கு பதிலாக, அப்பா முருகா, என் கனவை நனவாக்கும் வேலையை நீங்கள் தான் செய்யணும்னு நம்பிக்கையோடு அதை என் கைகளில் கொடுத்தா உனக்கான நல்லதை நான் நடத்துவேன் என் செல்வமே. நான் யாரையுமே அலட்சியப்படுத்தவில்லை. அமைதியாய் நகர்ந்து போவேன்னு மனசுக்குள்ள உறுதியாக முடிவெடு. நீ வச்சிருக்கக்கூடிய அந்த அமைதியும் பொறுமையும் தான் பல நேரங்களில் பல பிரச்சனைகள்ல இருந்து உன்னை காப்பாற்றும். சில இடங்களில் நீ அமைதியாக இருக்கும்போது அது எல்லா நல்லதையும் கூட உனக்கு நடத்தி முடித்து விடும் என் செல்லமே. நீ இந்த முருகப்பெருமான் முன் ஏற்றி வச்ச ஒவ்வொரு தீபத்தையும் நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கிட்டேன். உன் கண்களில் இருந்து விழுந்த ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் நான் நிச்சயமாக பதில் தர்றேன். உன்னுடைய அன்பை யார் உதாசீனப்படுத்தினாங்களோ இல்லையோ அது எனக்கு கவலை இல்லை. யார் உன்னை அலட்சியமாக நினைச்சாங்களோ உதாசீனப்படுத்தினாங்களோ அவர்கள் மீண்டும் உன்னை தேடி வரும்படி நான் அற்புதம் செய்வேன் என் செல்வமே. கடல் மேலே கல் எறிஞ்சா கல் எப்படி காணாம போகுமோ அதே போல உன் மீது அடுத்தவர் வீசக்கூடிய விமர்சனங்கள்லையும் தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இரு. விமர்சனங்களை வெறும் கல்லாக மட்டுமே நினைக்கணுமே தவிர என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களேன்னு பெருசாக யோசிக்காத. உன் குணசம் உன் குணத்தை முழுசாக புரிஞ்சுக்கிட்டவங்களும் உன்னை சரியாக தெரிஞ்சுக்கிட்டவங்களும் ஒருபோதும் உன்னை தப்பாக பேச மாட்டாங்க. எல்லாரும் உன்னை சரியாய் புரிந்து கொள்வதற்கு நேரம் வரும். நீ ஒருபோதும் பொறுமை இழக்காதே என் செல்வமே.
அன்பால் ஏமாந்து போனவர்கள் ஒருபோதும் அழிந்தது கிடையாது. ஆனால் அன்பை வச்சு ஏமாத்தினவன் நிச்சயமாக அழிஞ்சு போவான். கடைசி வரைக்கும் அவன் நல்லா வாழவே மாட்டான். யாரெல்லாம் உன் மீது அன்பு வைத்தது போல நடித்து உன்னை ஏமாற்றினார்களோ அவங்கள ஏன் பொறுப்புல விட்டுடு. ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க போறதுக்கு முன்பாக இந்த முருகப்பெருமான் என்னை யோசிச்சு முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிட்டு தூங்கு. எத்தனையோ பேர் தங்கக்கூட இடம் இல்லாம சாலையின் ஓரத்தில் தூங்குறத நீ பார்த்திருப்ப. அவங்களோட ஒப்பிடும்போது நீ எவ்வளவோ கொடுத்து வைத்த ஆள்தானே. உனக்கு பெரிய மாளிகை இல்லாமல் இருக்கலாம், பணம் நகைன்னு பெருசா வசதி இல்லாமல் இருக்கலாம். ஆனா உடுத்த உடையும் உண்ண உணவும் இருக்க வீடும்னு உன்னை எவ்வளவோ நல்லாதான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. நீ கொடுத்து வைத்த பிள்ளைதான். இனிமேலாவது எதையும் எதிர்மறையாக யோசிக்காம உன்னையே நீ தாழ்வாக நினச்சிக்காம உயர்வான ஆளாக உன்னை மனசுக்குள்ள நினச்சிக்கோ. இனிமே உன் வாழ்க்கை மிக சிறப்பாக சந்தோஷமானதாக நான் மாற்றி காட்டுவேன். நீ ஆசை ஆசையாய் எதிர்பார்த்த எல்லாமே இனி உன் வாழ்க்கையில நிச்சயமாக நடக்கும். என் கரம் தொட்ட உன் கைகளையும் உன்னையும் ஆசீர்வதிச்சு உனக்கானதை உன் வாழ்வில் விருப்பப்படியே நான் அமைச்சு தரப்போறேன்.